Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பை வந்து, அதாவது வாட்ஸ்அப் அக்கௌண்ட் வந்து ஒரு வாட்ஸ்அப்பை வந்து யூஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. இந்த வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை வச்சு இன்னொரு மொபைலில் பார்க்குறது எப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டை தான் இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட், நீங்கள் வந்து சில வீடியோவில் கமெண்ட்டில் பார்த்தேன், அவங்க வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் வந்து லொக்கிங் பண்ணும்போது அவங்களோட வாட்ஸ்அப் வந்து லொக் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி அவங்களோட வாட்ஸ்அப் வந்து லொக் அவுட் ஆகாமல் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் பார்த்துக்கொள்ள முடியும். அது அப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்கள் மொபைல் ஓப்பன் பண்ணுங்கள். மொபைலை ஓப்பன் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு உங்களோட வாட்ஸ்அப்பை இந்த மாதிரி அப்டேட் இல்லை அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பை ஃபஸ்ட்டுக்கு அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணிவிட்டு பேக் பண்ணிவிட்டு உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் ஃப்ரெண்ட் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் லிங்க் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் லிங்க் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். யூஸ் மொபைல் டேட்டா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களோட ஸ்க்ரீன் லொக் வந்து என்டர் பண்ணி சொல்லி கேட்கும். அந்த லொக்கை வந்து என்டர் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணினதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து இதை ஓகே பண்ணுங்க. ஓகே பண்ணதும் கியூஆர் கோடு ஒன்று வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கான கேமரா வந்து ஒன்று ஆகும். இந்த ஆப்ஷன் அவ்வளோ உங்களோட மொபைலில் செய்து கொள்ளுங்கள். அடுத்தது நீங்கள் வந்து யாரோட வாட்ஸ்அப்பை உங்களோட மொபைலில் பார்க்க போகிறீங்களோ அவங்களோட மொபைலை எடுத்துக்கொள்ளுங்க. மொபைலில் எடுத்ததும் அவங்களோட மொபைலை ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்களோட வாட்ஸ்அப்பை வந்து ஃபஸ்ட்டுக்கு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இந்த மாதிரி அவங்களோட வாட்ஸ்அப்பை வந்து ஃபஸ்ட்டுக்கு அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்டேட் பண்ணிவிட்டு அவங்களோட வாட்ஸ்அப்பை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பேஜில் வந்து அக்ரி அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்து அவங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து மொபைல் நம்பரை கொடுத்து என்டர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட அவங்களோட வாட்ஸ்அப்பை உங்களோட மொபைலில் வந்து லொக்கிங் பண்ணும்போது அவங்களோட வாட்ஸ்அப் வந்து லொக் அவுட் ஆயிரும். அதால் மொபைல் நம்பரை கொடுத்து தயவு செய்து என்டர் பண்ணாதீங்க.
அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது வந்து த்ரீ டோட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்கேஜ் கம்பேசன் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி கியூஆர் ஒன்று ஓப்பன் ஆகும். நீங்கள் உங்களோட மொபைலில் ஏற்கனவே ஒரு லிங்க் டிவைஸை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக வேண்டி கியூஆரை ஸ்கேன் பண்ணுறதுக்கான கேமரா ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இந்த கியூஆரை தான் உங்களோட மொபைலில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ண வேணும். அந்த மொபைலில் வந்து இந்த கியூஆரை வந்து ஸ்கேன் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்கேன் பண்ணினதும் அவங்களோட வாட்ஸ்அப் வந்து உங்களோட மொபைலில் வந்து கனெக்ட் ஆயிரும். அவங்களோட சேட் அப்படியே நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இன்னொரு விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட வாட்ஸ்அப் உங்களோட கனெக்ட் ஆகினதும் அவங்களோட வாட்ஸ்அப் வந்து லொக் அவுட் ஆகலை. ரெண்டு பேருமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். நீங்கள் யூஸ் பண்ணுறது அவங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. அவங்களோட சேட்டை வந்து நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இந்த மெத்தட்டை வந்து ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் யாரோட வாட்ஸ்அப் சேட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் வந்து பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.